Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வசிய வேலைகள்லாம் ரொம்ப அதிவேகத்தில் செய்யக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மதன காமினி மோகினியை எப்படி வசப்படுத்துறது அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறையா நபர்கள், அதாவது இந்த மாந்திரிக தொழில் இருக்கவும் சரி, அதே மாதிரி ஒரு சில Arulvakku குறி சொல்கிறதும் சரி, அதே மாதிரி ஒரு சில ஜோதிடர்களும் சரி, நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறது என்னென்னா, சாமி இந்த மாதிரி வந்து எங்களுக்கு வந்து இந்த கணவன் மனைவி வசிய இதெல்லாம் நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. ஆனால் எங்களால் வந்து சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு வந்துட்டு டைம் சொல்லி செய்யக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு சித்துக்களுமே சரியானபடி வந்துட்டு செயல்பட மாட்டேங்குது. இதுக்கு எதனாவது முறைகள் இருந்தால் சொல்லித்தாங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. இதற்காக வந்து நாங்களும் வந்து பல பக்கம் போய் மோகினி, குட்டி, Kurali, Yatchini, ஜின்னு, மோகினி, டாகினி, ராகினி இப்படி நிறையா தேவதைகள் வாங்கி பிரயோகப்படுத்தி பார்க்குறோம். ஆனால் சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு பலன்கிறது ஏற்படுத்த மாட்டேங்குது சாமி. நாங்களும் அவங்க சொல்கிற மாதிரி 48 நாள் விரதம் இருக்கிறோம், 90 நாட்கள் விரதம் இருக்கிறோம். ஆனால் அது சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு எங்களுக்கு எந்த ஒரு சித்துக்குமே அது செயல்பட்டு இறங்கி விளையாட மாட்டேங்குது. இதுக்கு ஏதாவது முறைகள் இருந்தால் சொல்லித்தாங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த பதிவை வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். இது வந்து என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, பல குருமார்கள் வந்து அவங்களுடைய சொந்த அனுபவத்தில் கையாண்டு வெற்றி கண்ட ஒரு பிரயோக முறை இது. சித்தர் நூட்களையும் இது வந்து தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கு. சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரத்தில் நீங்கள் பண்ணலாம், இல்லைன்னா அமாவாசை நாள் அன்றைக்கி நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அப்போ அந்த அன்றைக்கி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் முதல்ல வந்து இந்த செவ்வர நீர் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. சரிங்களா? அதை வந்து நீங்கள் முறையாக எடுத்து வச்சுக்கணும். சரிங்களா? அது கூடயே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆடாதொடை மூலிகை எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அந்த ஆடாதொடை மூலிகையினுடைய கிழங்கு இருக்கும். அந்த கிழங்கை வந்து நீங்கள் முறையாக சேகரித்து அந்த அதனுடைய காயை வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். இந்த இரண்டையும் வச்சு சேர்த்து குளித்தைலம் இறக்கணும். குளித்தைலம் இறக்கி அந்த தைலத்தை வந்து நீங்கள் முறையாக வந்து பதனம் பண்ணி அதை எடுத்து பத்திரமா வச்சுக்கணும். அந்த தைலத்தோட என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சுத்தமான கொம்பு தேனுமே அஷ்டகந்தமும் சேர்த்து நல்லா மைப்பதம் வர மாதிரி அரைச்சிக்கிட்டு இதை வந்து என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு சுத்தமான இடத்துல இது அமைக்கணும், பீடம் அமைக்கணும். அதாவது வந்து ஒரு எந்திரம் ஒன்று எடுத்துக்கிறீங்க. சரிங்களா? வெள்ளித்தகட்டிலையோ இல்லை செம்பு தகட்டிலையோ வந்து ஒரு எந்திரம் ஒன்று எடுத்துக்கணும். இல்லைன்னா பனை ஓலையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னுமே அதிக சிறப்பு. இப்போ அந்த மாதிரி வந்து என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, அதை வந்து முறையாக சுத்தி பண்ணி அதில் வந்து நான் இந்த வீடியோவில் சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கிட்டு அந்த எந்திரத்துக்கு மேலே வந்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் செய்து வச்சிருக்கக்கூடிய இந்த மையை வந்து நல்லா தடவிடணும். மையை தடவி இதை வந்து நல்லா சுருட்டி இதை வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த செவ்வல் நீர் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து உள்ளுக்குள்ளே அதை வந்து சின்னதாக துளையிட்டு அதற்குள்ளே இருக்கக்கூடிய அந்த செவ்வல் நீர் எல்லாத்தையும் வெளியே எடுத்துகிட்டு அதற்குள்ளே இதை வச்சு அதற்கு மேலே வந்துட்டு எதனாவது வந்துட்டு இந்த அரக்கு இந்த மாதிரி ஏதாவது வந்துட்டு வச்சு நல்லா வந்து மூடிடணும். மூடிட்டு என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு பெரிய அளவில் ஆனைக்கண் பட்ட சட்டி வாங்கி அதற்குள்ளே வந்துட்டு இந்த செவ்வல் நீர் உள்ளுக்குள்ளே வச்சுட்டு அந்த மிச்சம் இருக்கக்கூடிய அந்த காலி இடங்களுக்கெல்லாம் நல்லா சாம்பல் வச்சு நல்லா சுத்தமாக வந்துட்டு அரைச்சி அதற்கு மேலே பச்சை வர்ண பட்டு துணி வச்சு பட்டு நூலால் நல்லா சுற்றி கட்டிடுறீங்க. சுற்றி கட்டி இதை வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வீட்டுக்கு வெளியே தான் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் பீடம் அமைச்சு பண்ணிங்கன்னா இன்னும் அதீத சிறப்பு. இல்லைன்னா ஆற்றங்கரை ஓரமாகவோ இல்லைன்னா குளக்கரை ஓரமாகவோ பீடம் அமைச்சு பண்ணலாம். சரிங்களா? ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் பீடம் அமைச்சு பண்ணிங்கன்னா ரொம்ப அதீத அதிர்வலைங்கிறது அந்த இடத்துல ஏற்படுத்தும். அந்த மாதிரி இடங்களில் வந்து என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த இடத்துல நல்லா வாசனை திரவியங்கள்லாம் நல்லா தெளிச்சுட்டு அந்த இடத்த சுத்தம் பண்ணி மஞ்சள் நீர் நல்லா வாசனை திரவியங்கள்லாம் தெளித்து விட்டுட்டு நான் இந்த வீடியோவில் அந்த நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்துட்டு அந்த எந்திரத்தில் வரைஞ்சிங்க இல்லையா, அதே எந்திரத்தை வந்து பச்சரிசி மாவுனால வரைஞ்சிட்டு அந்த அதுக்கு அதனுடைய மையப்பகுதியில் தலவாழைகளை விரித்து அதற்கு மேலே வந்துட்டு இந்த ஆணைக்கண் பட்ட சட்டியை வச்சுக்கிட்டு முறை இதற்குண்டான தூப தீபங்கள்லாம் கொடுத்துடணும். தூப தீபங்கள்லாம் கொடுத்து இதற்குண்டான படையலெல்லாம் கொடுத்துட்டு இதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். சரிங்களா? மதன காமினி மோகினியினுடைய மந்திரத்தை நான் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து கிரகண நேரத்தில் நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா அந்த கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் நீங்கள் மந்திர உச்சாரணங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்படி இல்லாமல் நீங்கள் இந்த அமாவாசை நாளைக்கு பண்ணுற மாதிரி இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா பௌர்ணமி வரைக்கும் தினமும் 1008 ஒரு வீதம் மந்திர உச்சாரணங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு 2 நாள் 3 நாள் மந்திர உச்சாரணங்கள் கொடுக்கும்பொழுது அதனுடைய அதிர்வலைகள் வந்து அந்த இடத்துல இறங்குறது நல்லா அனுபவபூர்வமாகவே உணர முடியும். சரிங்களா? இதை முறையாக வந்து தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு இதை வந்து சித்தி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இதனுடைய அந்த ஆற்றலினால் பலவிதமான கணவன் மனைவி விஷயங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக அதிவேகத்தில் செய்யலாம்னு சொல்லி சித்திர நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்டு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.